வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம் தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டுகள் ஒன்றான நம்ம கிராமத்தில் திருவிழா முடிஞ்சதும் இல்லை திருவிழா நாட்களில் நடக்கிற மஞ்சள் நீர் விளையாட்டு விழாவை பற்றி பார்க்கலாம். அதாவது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற பல கிராமங்களில் திருவிழா நாட்களில் அல்லது திருவிழா முடிஞ்சதும் இந்த மஞ்சள் நீர் விளையாட்டு விழா என்பது நடக்கும். இந்த விழாவில் வந்து நம்மளுடைய முறை பொண்ணுங்களுக்கு, முறை மாப்பிள்ளைகளுக்கு மஞ்சள் தண்ணி ஊற்றி விளையாடுறது வழக்கம். அதாவது எங்கள் ஊர், நாங்கள் வந்து தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் தாலுக்கா முப்பிலிவட்டி கிராமங்கிறது எங்கள் சொந்த ஊர். இங்கே வந்து ஒவ்வொரு வருஷமும் மே மாதம் கோயில் திருவிழா நடக்கும். அதாவது சந்தனமாரியம்மன் கோயில் திருவிழா எங்கள் ஊர் அது. இங்கே வந்து நாங்கள் திருவிழா முடிஞ்சதும் செவ்வாய்க்கிழமை திருவிழா நடக்கும். அது முடிஞ்ச மறுநாள் புதன்கிழமை ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் மஞ்சள் நீர் விளையாட்டு விழா என்பதை மிக சிறப்பாக நாங்கள் விளையாடுவோம். எங்களோட அத்தை பொண்ணுங்க, மாமா பொண்ணுங்க, மாப்பிள்ளைகள், மச்சாங்கள் எல்லாருக்கு மேலேயும் மஞ்சள் தண்ணி ஊற்றுறது, இல்லைன்னா கலர் பொடியை தூவுறது, இந்த மாதிரி நாங்கள் ஜோராக விளையாடுவோம். இது வந்து எங்களுக்கு வருஷம் வருஷம் ரொம்ப எங்களுக்கு நாங்கள் மகிழ்ச்சியாக விளையாடுற பண்டிகையில் இதுவும் ஒன்று. அதாவது நாங்கள் கோயில் திருவிழாவை கூட மிஸ் பண்ணாலும் மிஸ் பண்ணுவோம், இந்த மஞ்சள் நீர் விளையாட்டு விழாவை மிஸ் பண்ணவே மாட்டோம். இந்த நாளுக்குன்னே சில பேர் கோயில் கொடைக்குன்னு வர்றவங்களும் நிறைய எங்கள் ஊரில் இருக்கிறாங்க. ஏன்னா திருவிழாவுக்கு வர்றதை விட இதுக்கு நாங்கள் நல்லா ஜாலியாக விளையாடுவோம். இதை வந்து சிலர் வந்து வேண்டான்ட்டு ஒதுங்கி ஓட்டுறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் சிலர் வந்து இந்த விளையாட்டை நல்லா சிறப்பாக விளையாடணும்னு இதுக்காகவே ஊருக்கு வர்றவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் எங்கள் ஊரில் வந்து இந்த மஞ்சள் நீர் விளையாட்டு விழாங்கிறது சூப்பராக நடக்கும். அது ரொம்ப அந்த அளவுக்கு மக்கள் நிறைய பேர் பங்கேற்க மாட்டாங்க. பட் கொஞ்சம் பேர் பங்கேற்றாலும் நாங்கள் ஒரு 2 மணி நேரம் ஜாலியாக விளையாடுவோம். இந்த திருவிழா வந்து சில ஊரில் வந்து ஆண்கள் பெண்கள் மேலேயும் பெண்கள் ஆண்கள் மேலேயும் மட்டும்தான் ஊற்றணும்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் எங்கள் ஊரில் அப்படி இல்லை. எங்கள் ஊர்லேயும் இருந்திருக்கலாம். பட் நாங்கள் எல்லோரும் இப்போ அப்படி கொண்டாடுறதில்ல. சும்மா மாப்பிள்ளை மேலேயும் ஊற்றுவோம், மச்சினிச்சி மேலேயும் ஊற்றுவோம், மைனி மேலேயும் ஊற்றுவோம், மச்சாங்க மேலேயும் ஊற்றுவோம். இப்படி நாங்கள் வந்து யார் மேலேயும், லேடிஸ் மேலேயும் ஊற்றுவோம், ஜென்ட்ஸ் மேலேயும் ஊற்றுவோம். ஆனால் சகோதரர்கள் மேலே ஊற்றுறதில்ல, சகோதரிகள் மேலே ஊற்றுறதில்ல. ஆனால் ஒரு காலத்தில் மஞ்சள் தண்ணி மட்டும்தான் ஊற்றிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து கலர் பொடிகள், கோலி பண்டிகை மாதிரி வண்ண வண்ண பொடிகள், கலர் கலர் பொடிகளை தூவி மூஞ்சில் கலர் கலராக ஆக்கிறது, முகமே தெரியாத அளவுக்கு வண்ண கலர்களை பூசுறது, அந்த மாதிரி ஜாலியாக விளையாடுவோம். ஒரு 2-3 நாளைக்கு அந்த கலர்கள் எங்களுக்கு போகவே போகாது. ஆஃபீஸ் போகும்போதெல்லாம் எல்லோரும் கேட்பாங்க, என்னடா மூஞ்சி இப்படி கலர் கலராக இருக்குன்னு. அந்த அளவுக்கு நல்லா ஜாலியாக நாங்கள் கலர் கலர் பொடிகளாக மஞ்சள் மஞ்சள், ரோஸ் பொடி இந்த மாதிரி ஊற்றி ஜாலியாக விளையாடுவோம். அதாவது இந்த விழா வந்து தமிழ்நாட்டில் நிறைய ஊரில் நடந்தாலும் சில பேருக்கு இதை என்னமோ ஒரு மாதிரி நினச்சிட்டு அப்படியே வீட்டுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் இதே மாதிரி சிலர் வந்து வெளியில் வந்து நல்லா ஜாலியாக விளையாடுறவங்களும் இருக்கிறாங்க. இதே மாதிரி உங்களோட ஊரில் இந்த மாதிரி விழாக்கள் கொண்டாடுதுன்னு எனக்கு தெரியல. பட் இந்த மாதிரி விழா உங்கள் ஊரில் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதெல்லாம் நம்மளுடைய பாரம்பரிய விளையாட்டுகளில் ஒன்று. இது நம்ம நிறைய ஊரில் வந்து இது இருக்கான்னு தெரில, சில ஊர்களில் அழிஞ்சிட்டு வருதுன்னு கேள்விப்பட்டிருக்கிறேன். பட் இருந்தாலும் உங்கள் ஊரில் இந்த மாதிரி விழா நடந்ததுன்னா கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுங்கள். எப்படி நார்த் இந்தியன்ஸ் வந்து ஹோலி பண்டிகை மிஸ் பண்ண மாட்டாங்களோ அதே மாதிரி நம்மளும் நம்ம ஊரில் நடக்கிற இந்த பாரம்பரிய விளையாட்டுக்கான மஞ்சள் நீர் விளையாட்டு விழாவை மிஸ் பண்ணாதீங்க. நம்ம பாரம்பரிய விளையாட்டுகளை அழிக்காமல் நாம் காப்போம். உங்கள் ஊரில் நடந்ததுன்னா கண்டிப்பாக அதை பற்றி சொல்லுங்கள். Okay okay friends, bye. Next வீடியோவில் பார்க்கலாம். Thank you. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் கண்டிப்பாக இனி ஒவ்வொரு வாரத்துலேயும் கண்டிப்பாக போடுவேன். Thank you.